மேல நீலிதநல்லூர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் நிர்வாக முறைகேடு. இயக்குநர் கவுதமன் தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் பரபரப்பு புகார். தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவன தலைவர் இயக்குநர் கவுதமன், மாவட்ட தலைவர் முத்துக்குமார் மற்றும் கட்சியினர் ஆலங்குளத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அருண் சுந்தர் தயாளனிடம் புகார் கொடுத்தனர். கோரிக்கை மனு கொடுத்தனர். அந்த மனுவில் தென்காசி மாவட்டம் மேல நீலிதநல்லூர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் பலதரப்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். கடந்த சில வருடங்களாக கல்லூரி நிர்வாகத்தின் மீது மாணவ மாணவிகள் தொடர்ந்து புகார் கொடுத்த வண்ணம் உள்ளனர். 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுட்காலம் முடிந்த கல்லூரி கட்டிடம் மறுசீரமைக்கப்படாமல் உள்ளது. கல்லூரியில் நடைபெறும் முறைகேட்டை அரசு கவனத்திற்கு கொண்டு சென்று தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அந்த கோரிக்கை மனுவில் கூறப்பட்டிருந்தது. இயக்குநர் கவுதமன் தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அவர் பேட்டியுடைய விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
நெல்லை மண்ணிலே நம்ம வந்து நின்று தொடர் போராட்டங்களை கையில் எடுக்கிற நிலையை உருவாக்கிடக்கூடாது. அதனால உடனடியாக எதை சரி செய்யணுமோ அதை சரி செய்யுங்க. எங்க வரி பணத்தில் வாங்கிட்டு நீங்க எல்லாம் வேலை செய்யறது வந்து வந்து எல்லாம் எல்லாம் ஏதோ ஒரு மேம்பாக்கா போறதுக்கு இல்லை. வேலைகள் நடக்கணும், இல்லாட்டினா நாங்கள் எங்கள் வேலையை காட்டுவோங்கிறதா. அது அரை வழியில் நடக்கும். ஆனால் தலைகுனிகிற போராட்டமாக ஒன்று அவர்களை தவறானவர்களை வெளியேற்றணும், இல்லாட்டினா எங்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம். அது உள்ள பூந்து போய் தான். நன்றி.